வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
கும்பராசி மீன லக்னம். இந்த கும்பராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அமைதியும் கலகலப்பும் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கை வாழ்வதற்கேன்னு சித்தார்த்தம் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் ஆடம்பர பிரியர்கள், சொகுசு பிரியர்களாகவே இருப்பாங்க. பெரும்பாலும் டேக் it ஈஸியாகவே எல்லா விஷயங்களையும் எடுத்துக்கொள்ளக்கூடியவங்களாகவே இருக்காங்க. நல்ல வசீகரத்தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். கலகலப்பான சூழ்நிலைகளை பெரும்பாலும் விரும்பக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. ரொம்பவுமே ஒரு அட்ராக்டிவான பர்சன், ஃப்ரெண்ட்லி நேச்சரோட பழகக்கூடியவங்க. அதனாலேயே இவங்களை சுத்தி பெரும்பாலும் இவங்களுக்குன்னு சில ஆட்களை எப்பவுமே வைத்துக் கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் சொகுசு பிரியர்களாக இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்லெஸ்ஸான குணமும் இவங்களுக்கு கூடவே இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் எந்த ஒரு காரியத்தையும் அறக்க பறக்க இவங்க செய்ய மாட்டாங்க. பெரும்பாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இவங்களுக்குள்ள இருக்கும். அதிக ரிஸ்க் எடுத்து வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு செட் ஆகிறதே இல்லை, அல்லது இவங்களுக்கு பிடிக்காமலும் இருக்கலாம். ஸ்மார்ட் work அண்ட் ரொட்டீன் ஒர்க்கை அதிகம் விரும்பக்கூடியவங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் ஏன், எதுக்கு, எப்படி அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்காது. இருக்குது, இருக்கிற வரைக்கும் நிம்மதியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட் தான். அது எப்படி இருந்தா என்ன, இப்போதைக்கு நான் இருக்கேன், இப்போதைக்கு இது என்கிட்ட இருக்கு, இதை வச்சு எப்படி சந்தோஷமா இருக்க முடியுமோ இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க.
அதனால ரொம்பவும் இந்த கிரிட்டிக்கலான விஷயங்கள், மண்டையை போட்டு குழப்பிக்கிற விஷயங்கள், ஆராய்ச்சி பண்ற விஷயங்கள், இதெல்லாம் பெருசா இவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கிறது இல்லை. வாழ்க்கை என்பது ரசித்து அனுபவிப்பதற்காக மட்டுமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ஸோ அந்தந்த வயது நிலைக்கு ஏற்ப, அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ப ஒரு சுமூகமான விஷயங்கள், சொகுசான விஷயங்கள், காரியங்கள் ஈடுபடக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. எளிமையாகவும் இனிமையாகவும் பழகக்கூடிய குணம் இருக்கும். பெரும்பாலும் இவங்க வந்து மற்றவங்க கிட்ட ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை வளர்த்து கொள்ளக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. என்ன இருக்கோ அதை வைத்து சிறப்பாக எளிமையாக வாழக்கூடிய குணம் இருக்கும். நட்பு வட்டாரத்தை விரிவாத்துக் கொண்டுட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னா இவங்களுக்கு சுற்று வட்டாரத்தில் இவங்களை பத்தி தெரியாத ஆட்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொள்வாங்க. எப்பவுமே எக்ஸ்பிரசிவாக இருக்கக்கூடியவங்க, மறைமுகமாக எதையும் செய்ய மாட்டாங்க. பட் இருந்தாலுமே இவங்க வந்து கொஞ்சம் தனிமை பிரியர் தான். இவங்களோட உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிறது வெளிப்படையாக யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அதுல வந்து ஒரு ரகசிய மனப்பான்மை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலுமே இவங்க வந்து ரொம்பவுமே எக்ஸ்பிரசிவா இருப்பாங்க. எதையுமே தனக்குள்ளேயே போட்டு அழுத்தி கொண்டே இருக்கக்கூடியவங்க அல்ல. ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஆட்கள். எதா இருந்தாலும் இந்த இடம் பொருளை எவ்வளோலாம் பார்க்க மாட்டாங்க, கேட்கணும்னு நினைச்சா டப்புன்னு கேட்டுடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்களுக்கு சில நேரங்களில் சாதகமாகவும் இருக்கும், சில நேரங்களில் இதே விஷயங்கள் இவங்களுக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்தும். மற்றவங்களுடைய பார்வையில இது பலவித கோணங்கள்ல பார்க்கப்படும். சிலருக்கு அது ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும், சிலருக்கு இவங்க தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுறாங்க, மூக்கு நுழைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான மன சங்கடத்தை கொடுக்கவும் செய்யும். பெரும்பாலும் இவங்களுக்கு மனசுக்கும் புத்திக்கும் இடையே நிறைய போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யும். இவங்களோட லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா மைண்ட் ரீதியா பார்க்கும்போது ஒரு கான்ட்ரவர்சியான லைஃப் ஸ்டைல் இருக்கும். ஆனா தெளிவான புத்தி இருக்கிறதுனால அதை எப்படியோ சரி கட்டி ஒரு அமைதியான சூழலை உருவாக்கி கொள்ளக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு. நார்மலாகவே இவங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வெளி விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில தான் ஒரு பேரும் புகழும் மிக்க நிலையில இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதிகபட்சமான இவங்களுடைய வாழ்க்கையினுடைய எதிர்பார்ப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க முன்னாடி கெத்தா இருக்கணும் அப்படிங்கிறதா தான் இருக்கும். மற்றவங்களை விட நான் வந்து ஒரு பேரும் புகழோட ஒரு நல்ல நிலையில இருக்கேன் அப்படிங்கிறத காட்டணும் அப்படின்னு தான் இவங்க அதிகமா எதிர்பார்ப்பாங்க. மற்றபடி இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைஃப்னா எல்லாம் இருக்கிறதா அப்படிங்கிற ரொம்பவுமே டேக் it ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க தான். நார்மலாகவே உங்களுக்கு இந்த பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் காரசாரமான நிலைகள்ல தான் இருக்கும். இருந்தாலுமே சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவங்க, பேச்சுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இவங்களுடைய பேச்சுக்களை மற்றவங்க கண்டும் காணாமல் இருக்காங்க அப்படின்னாலும் இவங்க கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய ஆட்கள் தான். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை மற்றவங்க அப்படியே கேட்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ இதனாலையும் கூட இவங்களுக்கும் மற்றவங்களுக்கு கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிறது வந்து போயிட்டே தான் இருக்கும். புதிய விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே இவங்களுக்கு வந்து ஒரு தேடல் மனப்பான்மை என்பது உண்டு.
அப்படியே அமைதியா உட்காந்து எதையாவது ஒரு விஷயத்தை பற்றி அதிகமா யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நல்ல கற்பனை ஆற்றல், சிந்தனை ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். புது புது விஷயங்கள்ல ஆர்வம் காட்டக்கூடியவங்க, புதுமை நோக்கி போகக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இவங்க என்னதான் சொகுசு பிரியர்களாக இருந்தாலும் விடாமுயற்சியோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒன்ஸ் ஒரு விஷயத்துல இவங்க இறங்கிட்டாங்க அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் பின்வாங்க மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வேலை செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் இவங்களுக்கும் உண்டு. பட் என்னன்னா அது வந்து இவங்களுக்கு பிடித்திருக்கணும். பிடித்திருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எவ்வளவு ரிஸ்க் எடுக்கவும் இவங்க தயங்க மாட்டாங்க.
சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்கள்லாம் அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. நார்மலாகவே இவங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதை வைத்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். அதே போல ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. எது கிடைத்தாலும் ஓகே தான் அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் இருப்பாங்க. ஸோ இந்த சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களும் அப்படிதான். தனிப்பட்ட முறையில இவங்க உருவாக்கிக்கிறாங்களோ இல்லையோ, பட் ஏதோ ஒரு வகையில யாரோ ஒருத்தர் மூலமாக இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனைகள் உங்களுக்கு இயல்பாகவே கிடைச்சிருது. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இவங்க கிட்ட கிடையாது. எப்படி வந்தாலும் சரி வந்துருச்சுல்ல அப்படிங்கிற மைண்ட் செட் தான். இப்ப இருக்கிறத கிடைச்சது சந்தோஷமாக அனுபவிப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களையும் இவங்க பார்ப்பாங்க. நார்மலாகவே இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த ஆதாயங்கள் அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. பொருளாதார நிலைகள் பெரும்பாலும் இவங்களுக்கு இது வந்து ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு வகையில எப்படியோ இந்த காசு பண சமாச்சாரங்களை இவங்க பொருட்டு கொள்ளக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த விஷயங்கள்ல விருப்பம் அப்படிங்கிறது இருந்தால் மட்டும் போதும். இருந்தது அப்படின்னா அது எவ்வளவு தேவையோ அவ்வளவும் தேடி பிடித்து கொள்ளக்கூடியவங்களாகவே இவங்க இருக்காங்க. நார்மலாகவே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த பொருளாதார நிலைகள் ஒரு ஏற்றம் தரக்கூடிய அமைப்புகள்னால சேமிப்பு மிகுந்த வாழ்க்கை நிலைகள் தான் இவங்களுக்கு அமையுது. சிலருக்கு ஜாதக ரீதியாக சில அசுப கிரகங்களோட தொடர்புகள் ஏற்பட்டது அப்படின்னா வேணா இந்த பொருளாதார நிலைகளை கொஞ்சம் சங்கடங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல நிறைய விரயங்கள் செலவுகளை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே இந்த கும்பராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வீண் விரயங்கள் செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் அதிகமாகவே இருக்கு. காரணம் இவங்க பொழுதுபோக்கு விஷயங்கள் ஆடம்பர சமாச்சாரங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் அது இம்பார்ட்டன்ஸ். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க ஏது அப்படிங்கிறத பத்தெல்லாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. அதனாலே இந்த பொருளாதார நிலைகளை பற்றும் இவங்க பெருசா வந்து கவலைப்படுறதே கிடையாது. பட் எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏன்னா பொருளாதாரம் இருந்தது அப்படின்னா தான் மற்ற எந்த ஒரு விஷயங்களும் செய்து கொள்ள முடியும். அது சார்ந்த எதிர்பார்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அண்ட் இயற்கையாகவே இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த பொருளாதார தேவைகள் நிறைவேறிக்கொண்டே இருக்கும். பொருளாதார நிலைகளை முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் மூலமாக பொருளாதார நிலைகளை இவங்க தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. சுருக்கமா சொன்னா இவங்களுக்கு தேவையானது கிடைச்சிடும், அவ்வளவுதான். அண்ட் பொது விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. பெரும்பாலும் இவங்க வெளி விஷயங்கள் காரியங்கள்லாம் அதிக ஈடுபாடுகளை காட்ட மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடியவங்க. மற்றவங்க விஷயத்துல அவ்வளவு சீக்கிரத்துல மூக்கு நுழைக்க மாட்டாங்க. ராசி லக்ன ரீதியா பார்க்கும்போது மற்றவங்களுடைய பார்வையில சில நேரங்கள் இந்த மாதிரியான எண்ணங்கள் தோணத்தான் செய்வாங்க. தேவையில்லாம மற்றவங்க விஷயங்களை தலையிடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க செய்வாங்க. பட் ஜென்ரலா பார்க்கும்போது இவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் மன ரீதியாக ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் கூட காரிய ரீதியான விஷயங்களை பெருசா ஈடுபாடுகள் இருக்காது. பெரும்பாலும் வெளி விஷயங்கள் காரியங்கள் மற்ற சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பட்டும்படாமல் தான் இருந்துட்டு வருவாங்க. ஆனா ஒரு கான்ட்ரவர்சியான லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. இந்த பொது விஷயங்கள் காரியங்கள் மற்றவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் இருக்கிறது இல்லை. ஏனோ தானோ தான் இருந்துகிட்டு இருக்கும். மற்றவங்க உடன் இருப்பவங்க எல்லாம் எப்போ சப்போர்ட் பண்ணுவாங்க எப்போ அப்போஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதே புரியாது. அதாவது பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இவங்க கூடயும் இருப்பாங்க, அதே நேரம் சண்டை போட்டுக்கிட்டும் இருப்பாங்க அப்படின்னு தான் இருக்கும். ஸோ இப்படி ஏற்ற இறக்கங்கள் கொண்டதாகவே தொடர்ந்து இருக்கிறதுனால பெரும்பாலும் இந்த வெளி விஷயங்கள் காரியங்கள்ல தனிப்பட்ட விஷயங்களுக்கு ஈடுபாடுகளை காட்டுவாங்க. மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பட்டும்படாமல் தொட்டும் தொடாமல் தான் இருந்துட்டு வருவாங்க.
ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஒரு அளவான ஈடுபாடுகள் இருக்கும், ஒரு அளவான நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப டீப் இன்வால்மெண்ட் எல்லாம் கிடையாது. பட் சுய ஜாதக ரீதியாக இந்த அசுப கிரகங்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இளம் வயதுல இருந்து இந்த ஆன்மீகத்துல நாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சில தனிமை சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆன்மீக பாதையை நோக்கி போக ஆரம்பிப்பாங்க. ஆன்மீக வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பாங்க. இந்த ஆன்மீக தேடல்கள் அவங்களுக்கு மிகுதியாக இருக்கும். அது இதெல்லாம் அசுப கிரகங்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டிருந்தா மட்டுமே ஏதோ ஒரு வகையில ஆன்மீக வாழ்க்கையில நாட்டம் அப்படிங்கிறது அந்த விஷயங்களை ஏற்பட்டிருக்கும். இப்ப ஜென்ரலான நிலைகள்ல ஆன்மீக விஷயங்கள் அப்படின்னாலே ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக பிரயாண விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. பிரயாணங்கள் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு அலாதியான பிரியம், மகிழ்ச்சி போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். கொஞ்சம் உணர்வுபூர்வமாக இந்த விஷயங்கள் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிரயாணம் செஞ்சாலே உங்களுக்கு மனசு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சது மாதிரி இருக்கும். அடிக்கடி வெளியிடங்களுக்கு போயிட்டு வர மாதிரியான ஆசைகள், எதிர்பார்ப்புகள் இவங்களுக்கு இருக்கும். சும்மா இருந்தா கூட ஒரு சும்மா அப்படியே எங்கேயாவது ஒரு டிராவல் போயிட்டு வரலாம், ஒரு சின்ன ரைட் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் இவங்களுக்கு உண்டு. ஸோ நார்மலாக பிரயாணம் சார்ந்த விஷயங்கள்ல விருப்பங்கள், ஆசைகள் போன்ற விஷயங்கள் அதிகம் இருக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில ஒரு அளவான அமைப்பு தான் ஆரம்பத்துல சொன்னேன். இவங்க வந்து கொஞ்சம் சொகுசு பிரியர்கள், ஆடம்பர பிரியர்களாகவே இருக்காங்க. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் அவங்களுக்கு செட் ஆகிறதில்ல. பட் தனக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய நிலைகள் இவங்களுக்கு உண்டு. ஸோ அதுல கடினமான முயற்சிகள் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு இருக்கும். ஸோ காரிய ரீதியான விஷயங்கள் தேவையின் அடிப்படையில இவங்க செய்யறதும் செய்யாமல் இருப்பதும் ஏற்படுது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் நார்மலாக குடும்பத்துக்குள்ள சில ஏற்ற இறக்கங்கள் கொண்ட நிலைகளை தான் இவங்க அதிகம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில ஈடுபாடுகள் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு கொஞ்சம் குறைவு தான். பெரும்பாலும் இவங்க வந்து தன்னை பற்றி தான் அதிகம் யோசிப்பாங்க. அதாவது குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ஈடுபாடுகள் காட்ட மாட்டாங்க. ஆனா குடும்ப உறவுகள் மேல பற்று பாசம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அதாவது ரொம்ப பொறுப்போட வேலை செய்யணும் அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதுக்காக குடும்பத்தை விட்டு கொடுக்கறதோ குடும்ப உறவுகளை விட்டு கொடுக்கறதெல்லாம் இவங்களுக்கு செட் ஆகாது. அதுல வந்து ரொம்பவுமே கவனத்தோடு இருப்பாங்க. குறிப்பாக தன்னுடைய குடும்ப கௌரவத்திற்கு எந்த ஒரு பங்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற நிலைகள்ல ரொம்பவுமே கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் காரசாரமான நிலைகள் அப்பப்போ வந்து போயிட்டு தான் இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள இதனால ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது அதிகமா இருந்துகிட்டு இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் நார்மலாகவே இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுடைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா கடமையை செய், பலனை எதிர்பாராத அப்படிங்கிற நிலைகள் இருக்கும். அந்தந்த வயது நிலைக்கு ஏற்ப பெற்றோருடைய அரவணைப்பை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. இவங்களுடைய தாயாருக்கு ஆன்மீக விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். இவங்களைப் போலவே இவங்களுடைய தாயாரும் நிறைய வெளியிடங்களுக்கு போய் வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. தந்தை வந்து கடினமான முயற்சிகளில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் காரசாரம் மிகுந்தவங்க தான். இவங்களுடைய தாயாருக்கு புத்திசாதுரியம் அதிகமாக இருக்கும். நல்ல பேச்சு திறமை பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் இவங்களுடைய தந்தை பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கக்கூடியவங்க. கொஞ்சம் கண்டிப்பு நிரம்பியவங்களாகவும் சில விஷயங்கள் கொஞ்சம் அவசரக்காரங்களாகவும் இருப்பாங்க.
ஆனா அதே போல அவங்களுடைய பெற்றோர்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய குடும்ப உறவுகள் வகையில சில சங்கடங்கள் அப்படிங்கிறது, குறிப்பா அவங்களுடைய தாயாருக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய பெற்றோர்கள் வகையில சில சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். அதே போல இவங்களுடைய தந்தைக்கு பாத்தீங்கன்னா உடன்பிறப்புகள் வகையில சில சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். பட் என்னதான் அவங்க மூலமாக சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டாலும் கூட இவங்களுடைய பெற்றோர்கள் அந்த விஷயங்களை வந்து அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதே போல அந்த விஷயங்கள் காரியங்கள் அல்லது அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களை ஈடுபாடுகளை அவங்க காட்டிட்டு தான் இருப்பாங்க. ஸோ ஜென்ரலாகவே பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் அந்தந்த வயது நிலைக்கு ஏற்ற அரவணைப்பு பெறக்கூடிய நிலைகள் இருந்துகிட்டு இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இளைய உடன்பிறப்புகளுடைய விஷயங்கள் காரியங்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல குணாதிசய வகையிலும் நிறைய விஷயங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போகக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். சின்ன சின்ன காரசாரமான விவாதங்கள் அப்படிங்கிறது இருக்கலாம். பட் இருந்தாலும் இளைய உடன்பிறப்புகள் வகையில அனுசரணையான நிலைகள் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கும். பட் மூத்த உடன்பிறப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் காரசாரமான விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும். உங்களோட மூத்த உடன்பிறப்புகளுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பட் இவங்களுக்கும் அவங்களுக்கும் சில நேரங்கள் கொஞ்சம் ஒட்டாதத்தன்மை, தேவையில்லாத சங்கடங்கள் போன்ற விஷயங்களும் அடிக்கடி வந்து போய்கிட்டு தான் இருக்கும். மூத்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். திருமண வாழ்க்கை கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குணாதிசய வகையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போகக்கூடிய நிலைகளை பெற்றிருப்பாங்க. கணவன் மனைவி இருவருக்குள்ளுமே பாத்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இருக்கும். நிறைய விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரே மாதிரியான வேவ் லென்த்ல டிராவல் பண்ணக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு உண்டு. உங்களை போலவே உங்களுடைய வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா அந்த பிரயாணம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்க கொஞ்சம் முனைப்போடு வேலை செய்வாங்க. பட் இந்த விஷயங்களை கொஞ்சம் கான்ட்ரவர்சி. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒதுக்கி போடுவாங்க. பட் இவங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா அப்படியே கான்ட்ரவர்சியா எப்பவுமே வேலை வேணும்னு வேலையை பத்தி அதிகமா சிந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் ஒரு விஷயம் என்னன்னா இருவருக்குமே சம்பாரிச்சு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்கும். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், அந்த சம்பாதிக்கிறது எதுக்கு, வாழ்க்கையை வாழ்றதுக்கு தானே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் அவங்க இருப்பாங்க. காரிய ரீதியான விஷயங்களும் முரண்பட்ட நிலைகள் இருந்தாலும் கூட மன ரீதியான விஷயங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போய்க்குவாங்க. நிறைய விஷயங்கள்ல ஒற்றுமைகளும் இருக்கிறதுனால எல்லாமே ஒரு சுமூகமான நிலைகளை பார்க்க முடியும். காதல் சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான ஈடுபாடுகள் இருக்கும். நார்மலாக இவங்க வந்து கொஞ்சம் காதல் பிரியர்கள் தான். பட் அது சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான நிலைகளையே பார்க்க முடியும். சிலருக்கு மட்டுமே காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது கை கூடுது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு அளவான அமைப்புகள் அப்படின்னு சொன்னா நார்மலாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குழந்தைகளுடைய தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்துட்டு இருப்பாங்க. குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களை மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்கள் அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகள் வந்து ஒரு நல்ல நிலைக்கு உருவாக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக அதிக மெனக்கெடல்கள் இவங்க கிட்ட இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களுமே பார்த்து பார்த்து பக்குவமா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. குழந்தைகளுக்காக நிறைய செலவுகள் விரயங்கள் செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. குழந்தைகளுக்கு கொஞ்சம் செல்லம் கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு உண்டு. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்குகள் இல்லாம ரொம்பவுமே சுதந்திரம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி குழந்தைகள் வகையில இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போகக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது உண்டு. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான அமைப்புகள் தான். பெரும்பாலும் இவங்களோட மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா உறவினர்கள் மத்தியில நல்லபடியா ஒரு செல்வாக்கான நிலைகளை வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் இருப்பாங்க. பட் ஜென்ரலா பார்க்கும்போது இந்த உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகள் தான் இருக்கும். எதையுமே வந்து ஜட்மெண்ட் பண்ணவே முடியாது. சரி தப்பு நல்லது கெட்டது அப்படின்னு எதையுமே பிரிக்க முடியாது. சூழ்நிலை சம்பவத்துக்கு தகுந்த மாதிரி தான் நல்லவங்க கெட்டவங்களாகவும் மாறுவாங்க, கெட்டவங்க நல்லவங்களாகவும் மாறுவாங்க. ஸோ அந்த நிலைகள் தான் இவங்களுக்கு உண்டு. பட் மன ரீதியாக இவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு உறவினரோடு சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கணும், நல்ல ஒரு நட்பு வட்டாரத்தை உருவாக்கிக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பட் ஒரு சிலருக்கே அதில் அனுசரியான நிலைகள் அப்படிங்கிறது உண்டு. ஜென்ரலாக இந்த உறவினர்கள் நண்பர்களுடைய விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே இவங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். சில காலகட்டங்கள் அவங்க வகையில் நன்மைகள் அதிகம் எதிர்பார்க்கலாம். சில காலகட்டங்கள் கண்டிப்பாக அவங்க வகையில் ஏதோ ஒரு சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டே தீரும். நிறைய பேருக்கு இந்த உறவினர்கள் வகையில சம்பந்தமே இல்லாம ஒரு பகை போன்ற உணர்வுகள் ஏற்பட்டிருக்கும். நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த உறவினர்களுடைய விஷயங்களை எப்பவுமே ஒரு மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள போய்கிட்டு தான் இருக்கும். இதெல்லாமே தனிப்பட்ட முறையில அவங்க அனுசரிச்சு போய் தான் ஆகணும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக இவங்களுக்கு ஒரு சுமூகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல இருந்தே சொல்றதுதான், இவங்க வந்து ரொம்பவுமே ஸ்மார்ட்டான நபர்கள். தனக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்துல மட்டும்தான் ஹார்ட் work ஐ எதிர்பார்க்கக்கூடியவங்க. மற்றபடி எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய தேவைகள் நிறைவேறினா போதும், தன்னுடைய தேவைகள் திருப்தியா இருந்தா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் இவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபடுவாங்க. ஜென்ரலாகவே இவங்களுக்கு இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்த இடத்தை விட்டு வெளி ஊர்ல வெளி மாநிலங்கள்ல போய் தங்கி இருந்து வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. சிலருக்கு இந்த வெளிநாடுகள்ல போய் வசித்து வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதும் ஏற்படும். இவங்களை பொறுத்த வரைக்கும் புதுசா ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படிங்கிறதுல விருப்பம் அதிகமாக இருக்கும். அது சார்ந்த தேடல்கள் அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள உண்டு. ஒரு கலைநயம் மிக்க விஷயங்களையும் ஈடுபட்டு வருவாங்க. ஏதோ ஒரு விஷயத்துல, குறிப்பா இந்த கைவினை சார்ந்த விஷயங்கள்ல திறன் பெற்றவங்களாகவும் இவங்க இருந்துட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களும் இவங்களுக்கு வந்து சாதகமாகவே இருக்கும். ஸோ ஓவராலாகவே இந்த கும்பராசி மீன லக்னம் என்பது இவங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில ஒரு சுமூகமான ஒரு அமைதியான ஒரு கலகலப்பான வாழ்க்கையை வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் அதுவே மற்றவங்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது அப்படியே கான்ட்ரவர்சியாகத்தான் இருக்கும். ஆனா அதுவும் இது வந்து சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்துல ஒரு மன நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிற ஒரு நிலைகள்ல ஒரு சுமூகமான வாழ்க்கையை பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் அப்படி இல்லாத பட்சத்துல வாழ்க்கை அப்படிங்கிறது மன ரீதியாக கொஞ்சம் கடினத்தன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த மாதிரி கடினத்தன்மைகள் ஏற்படும் பொழுதெல்லாம் அவங்க ஆன்மீக தேடல்ல மூழ்கி இருக்கக்கூடியவங்களாக அவங்க இருந்து வருவாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.